ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக எல்லாருக்குமே சொந்த வீடு கட்டுறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ட்ரீமுங்க. அந்த dream rich people and upper middle class பீப்புளுக்கு ஈஸியாகவே ஃபுல்ஃபில் ஆயிரும். அதுவே middle class and lower middle கிளாஸ்க்கு அந்த ட்ரீமை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு நிறைய விஷயத்தை சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னோட சொந்த வீட்டை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமர் கொடுத்துட்றேன். இந்த வீடை யூடியூப்பில் நான் வருமானம் யூடியூப்பில் சம்பாரிச்சு தான் கட்டினேன் அப்படின்னு தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. எனக்கு யூடியூப்லேருந்து ஒரு ரூபா காசு கூட வர்றதில்லைங்க. இது முழுக்க முழுக்க கடன் வாங்கி கட்டின வீடுங்க. அதனால் இப்போ இந்த வீட்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து 2 BHK. என்னோட கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் சொந்த ஊரான இருகூரில் தான் நான் இந்த வீடை கட்டியிருக்கேன். இப்போ வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ வாங்க என்னோட இந்த ட்ரீம் ஹோமை உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ மூலியமாக காட்டுறேன். ஆக்சுவலாக இந்த வீடியோவோட மோட்டோ ரெண்டு இருக்குங்க. ரீசன் ஒன் என்ன அப்படின்னா, நான் இந்த ஃபங்க்ஷன் ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷனுக்கு என்னோட ரிலேட்டிவ்ஸ் யாருமே இன்வைட் பண்ணல. சிம்பிளாக ஃபேமிலி மட்டும் வச்சு தான் இந்த ஃபங்க்ஷன் நான் முடிச்சிருந்தேன். அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, அன்றைக்கி மத்தியானமே என்னோட பொண்ணுக்கு காது குத்து வச்சிருந்ததுனால அந்த காது குத்துக்கு நான் எல்லாருமே கூப்பிட்டு இன்வைட் பண்ணி அந்த ஃபங்க்ஷன் நடத்துனதுனால ஒரே டைமில் ரெண்டு ஃபங்க்ஷன் என்னால் இன்வைட் பண்ண முடியல. அது ஒரு ரீசன். இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னா, இந்த வீடை நான் ரெண்ட் பர்பஸ்க்காக தான் கட்டியிருக்கேன். ஐ மீன் இதை நான் வாடகைக்கு தான் விட போகிறேன். ஸோ இந்த வீடியோ மூலிமா யாராவது கோயம்புத்தூரில் அல்ல சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க, இருகூர் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்டில் ரெண்ட்டுக்கு வில்லிங்காக இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க இந்த ஹாலை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆக்சுவலாக இந்த ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 16. இந்த ஹாலோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டீ கூட்டில் பண்ணியிருக்கு. இந்த டீ கூட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 4. இதோட திக்னஸ் வந்து 1.5 இன்ச்சு. இதில் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராஸ் ஃபிட்டிங்ஸ் தான் வந்துடும். இந்த ஹால் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் டைப் ஹால் தான் நாங்கள் பிளான் பண்ணி கட்டியிருந்தோம். இந்த வீட்டோட ஏரியா மற்ற முக்கியமான டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் இந்த வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். இப்போ நான் செக்ஷன் வைஸாகவே நான் இந்த வீடியோவை எடுத்துருக்கிறதுனால ஹாலு, டோரு, ஹால், பெட்ரூம் அந்த மாதிரி போயிடலாம். ஸோ அவ்வளோதாங்க ஹாலு. ஹால் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக 16 x 16 square டைப்பில் நான் கட்டிட்டோம். அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூமு. இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 10. இந்த மாஸ்டர் பெட்ரூமில் நான் அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி தான் கட்டியிருந்தது. ஆக்சுவலாக 2 BHKல ஒரு பெட்ரூமில் தான் அட்டாச் பாத்ரூம் நான் பிளான் பண்ணி கட்டியிருந்தேன். அதை பற்றி நான் லேட்டராக அந்த ரூம் பார்க்கும்போது சொல்கிறேன். இன்னொன்று என்னடா இந்த வீடியோ ஆரம்பிக்க முன்னாடி ட்ரீம் ஹோமா அப்படி இப்படின்னு சொன்னால் இப்போ என்னடா வாடகைக்குன்னு சொல்கிறானே அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குங்க. ஏன்னா வீடு கட்டிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம போகாமல் வாடகைக்கு வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கொடுமையான விஷயந்தான். பட்டு நான் துபாயில் ஒர்க் பண்ணுறதுனால எனக்கு நான் திருப்பியும் நான் துபாய் போக வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கிறதுனால என்னால் கரண்ட்டாக என்னால் இந்த வீட்டுக்கு போக முடியாது. ஸோ அதனால தான் வாடகைக்காக பிளான் பண்ணி இந்த வீடை கட்டியிருக்கோம். ஸோ இப்போ நாங்கள் இந்த வீடை ரெண்டல் பர்பஸ்க்காக தான் விட போகிறோம். இப்போ நான் இந்த மாஸ்டர் பெட்ரூம் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது. இந்த மாஸ்டர் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வுட்டு வந்து ஷால்வுட் தான் கொடுத்துருக்கு பெட்ரூம்க்காகட்டும் பாத்ரூம்க்காகட்டும். ஏன்னா மெயின் டோர் மட்டும்தான் டீக்கில் பிளான் பண்ணியிருந்தோம். So ஷால்வுட்டு பெட்ரூம் டோர் சைஸ் பார்த்தீங்கன்னா 3க்கு 7. அதே மாதிரி டைல்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா அப் டு 7 இன்ச் ஹைட்டு வரைக்கும் பிளான் பண்ணியிருக்கு.
அந்த அண்ணாச்சும் யாரோ பரவாயில்லண்ணா யதார்த்தத்தில் அந்த அண்ணன் தூக்கிட்டு அது எவ்வளோ பெரிய.
ஸோ அவ்வளோதாங்க, இதுதான் மாஸ்டர் பெட்ரூமு. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது தான் இந்த வீட்டோட இன்னொரு பெட்ரூமு. ஆக்சுவலாக இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா நாங்கள் அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணல. அதுக்கு நான் ரீசன் பின்னாடி சொல்கிறேன். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 11. இது ரொம்ப ஒரு காம்பேக்டான ஒரு சின்ன ஒரு பெட்ரூம் தான். ஸோ ரெண்டல் பர்பஸ் அப்படிங்கிற இடத்துல ஒரு சின்ன ஃபேமிலி வந்தாங்க அப்படின்னா இந்த பெட்ரூம் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரேஜ் ஷெல்ஃபு இது எல்லாமே பிளான் பண்ணி கட்டியிருக்கு. ஆக்சுவலாக இதுக்கு நாங்கள் அட்டாச் பாத்ரூம் தான் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணணும். பட் வென்டிலேஷன் வந்து ப்ராப்பராக இல்லை. நாங்கள் கட்டியிருக்கிற பிளானுக்கும் இந்த வென்டிலேஷனும் ப்ராப்பராக இல்லாததுனால தான் நாங்கள் இதை அட்டாச் பாத்ரூமாக பிளான் பண்ணாமல் பாத்ரூமை வந்து நாங்கள் காமனாக ஹாலுக்காக வச்சுருந்தோம். ஸோ அவ்வளோதான். இந்த பெட்ரூம் வந்து ஒரு சிம்பிளான பெட்ரூம் தான் அது. இப்போ நம்ம பார்க்க போகிறது பெட்ரூமுக்கு பக்கத்தில் இருக்கிற காமன் பாத்ரூம் தான். அதுக்கு முன்னாடி மேலே பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஸ்பாட் லைட்ஸ் பிளான் பண்ணி தான் இன்ஜினியர் கட்டி கொடுத்துருக்காரு. இப்போ நம்ம இந்த பாத்ரூம் பார்க்கலாம். இது வந்து காமன் பாத்ரூமை தான் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். முன்னாடி பார்த்த மாஸ்டர் பெட்ரூமோட பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 5.5க்கு 4.5. ஆனால் இது வந்து காமன் பாத்ரூம் அப்படிங்கிறதுனால இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 4.25. நாங்கள் ஏன் வந்து இந்த இடத்துல காமன் பாத்ரூம் பிளான் பண்ணோம் அப்படின்னா ரெண்டு ரீசன் இருக்குது. இது நாங்கள் ரெண்டல் பர்பஸ்க்கு விட்டோம் அப்படின்னு நான் சொன்னதுனால எந்த மாதிரி ஃபேமிலி வருவாங்க அப்படின்னு தெரியாது. இப்போ ஒரு சில ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பின்னு சொல்லி 2 பேர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி கேஸில் அவங்க பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஹாலில் தூங்குற மாதிரி சுச்சுவேஷன் வந்துடும். அப்படி இருக்கும்போது இப்போ பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூம் இருக்கிறவங்க ஒரு ஃபேமிலி யூஸ் பண்ணிக்குவாங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் நம்ம ஹாலில் தூங்குறவங்களுக்கு ஒரு பாத்ரூம் வேணும் அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் இந்த மாதிரி அட்டாச் பாத்ரூமாக பிளான் பண்ணாமல் ஒன்று வந்து ஹாலில் இருக்கிறவங்களுக்கு உண்டான பாத்ரூமாக காமன் பாத்ரூமாக பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அவ்வளோதான். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிற முக்கியமான ஏரியா பார்த்திங்கன்னா கிச்சன். ஏன்னா கிச்சன் வந்து பொதுவாகவே பார்த்திங்கன்னா வீடே வந்து வாஸ்து பார்த்து தான் பண்ணுவாங்க, கட்டுவேன்னு சொல்லுவாங்க. அதில் கிச்சன் வந்து ரொம்பவே ஸ்பெஷலாக பார்ப்பாங்க. என்னோடய வீட்டில் பார்த்தீங்கன்னா முதல் பிளான் பண்ணது பார்த்தீங்கன்னா கிச்சன் கொஞ்சம் பெருசாக பிளான் பண்ணிவிட்டு பெட்ரூமோட சைஸை கம்மி பண்ணியிருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளான் கொஞ்சம் லாஸ்ட்டாக சேஞ்ச் ஆகும்போது பார்த்தீங்கன்னா கிச்சன் அவ்வளோ பெருசாக வேண்டாம் அப்படின்னு ஃபீல் பண்ணதுனால ஸோ கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 8க்கு 10.
கூட கொஞ்சம் ஸ்டோர் ரூமை பிளான் பண்ணதுனால கிச்சனோட சைஸ் கொஞ்சம் கம்மியாயிருச்சு. ஸோ இதான் அந்த ரைட் சைடு கிச்சனை என்ட்ரன்ஸ் ஆனோடனே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ரூம் மாதிரி பிளான் பண்ணிட்டோம். டைனிங் பிளான் பண்ணுற அளவுக்கு ஏரியா இல்லாததுனால நாங்கள் இதை வந்து ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி பிளான் பண்ணிட்டோம். ஏன்னா கிச்சனில் தான் பொதுவாக நிறையா திங்ஸை ஸ்டோர் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வரும் அப்படிங்கிறதுனால நாங்கள் இங்கே பிளான் பண்ணிட்டோம். அதே மாதிரி இதில் டைல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப் டு 7 ஃபீட் வரைக்கும் டைல்ஸ் பிளான் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கிச்சனில் இருக்கிற ஃபுல்லாக அந்த பைப்பு இதெல்லாமே பார்த்திங்கன்னா இதுதான். எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ் பார்த்திங்கன்னா நாங்கள் குண்டான் தான் பிளான் பண்ணியிருந்தோம். ப்ளம்பிங் ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா சுப்ரீம் பைப்ஸ் தான் பிளான் பண்ணியிருந்தோம். அப்புறம் கிச்சன் சிங்க்கு இதெல்லாமே பார்த்திங்கன்னா சேலம் ஸ்டீலு இதை வச்சு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இன்னும் கொஞ்சம் ஒரு சில ஒர்க்கு ரீஒர்க் பண்ண வேண்டி இருக்குது. ஆக்சுவலாக கிரகப்பிரவேசம் பிளான் பண்ணிட்டதுனால எனக்கு லீவு 2 வீக்ஸ் தான் அப்படிங்கிறதுனால நாங்கள் அதை பிளான் பண்ணி வந்ததுனால கிரகப்பிரவேசத்தை முடிச்சிட்டோம். ஸோ இன்னுமே பார்த்தீங்கன்னா இந்த கிச்சனுக்கு கீழே இருக்கிற ஸ்லாப்லலாம் ஒரு சில இதெல்லாம் ரீஒர்க் பண்ண வேண்டி இருக்குது. கிச்சன்லேயுமே பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஸ்பாட்லைட் வச்சு கொடுத்துருக்காரு. ஸோ அவ்வளோதான். ஓவரால் பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம், ஒன்றில் அட்டாச்சு, இன்னொன்றில் பார்த்தீங்கன்னா காமன் பாத்ரூம், ஒரு கிச்சன், ஒரு ஹாலு. ஸோ சிம்பிளான ஒரு 2 BHK தான் அது. ஸோ இப்போ வீட்டோட உள்ளே எல்லாமே காமிச்சிட்டேன். இப்போ நான் வீட்டை வந்து அவுட்டர் சைட்லேருந்து காட்டுறேன். அப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே மாடிப்படியில் போய் மாடியில் இருக்கிற இதெல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இது நான் முதல்ல சொன்ன மாதிரி இது நான் அமைஞ்சிருக்கிறது பார்த்திங்கன்னா என்னோடய சொந்த ஊர் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற இருகூர் அப்படிங்கிற ஒரு டவுன் பஞ்சாயத்து தான். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2200லேருந்து 2400 வரைக்கும் கட்டித்தராங்க. இப்போ நான் கட்டியிருக்கிறது பார்த்திங்கன்னா 2200 ரூபா. இந்த ஏரியா பார்த்திங்கன்னா டோட்டலாக 955 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தான் நான் வீடு கட்டியிருக்கேன். ஸோ இப்போ மாடியில் போயிட்டு நம்ம மேலே காட்டுறேன். இந்த வீடு எக்ஸாக்டாக அமைஞ்சிருக்கிற ஏரியா பேர் பார்த்திங்கன்னா பசும்பொன் நகர் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஸ்ட்ரீட் பேர். மேலே பார்த்தீங்கன்னா ஓவர் ஹெட் டேங்க் பார்த்தீங்கன்னா 2000 லிட்டர்ஸ் நான் பிளான் பண்ணியிருந்தேன். ஒன்று பார்த்தீங்கன்னா நான் போர் வாட்டருக்கும் இன்னொன்று வந்து ட்ரிங்கிங் வாட்டருக்காகவும் பிளான் பண்ணி தான் இது வச்சுருக்காரு. ஆக்சுவலாக 750 லிட்டர் பிளான் பண்ணோம். பட் 750 லிட்டர் பத்தாதோன்னு ஒரு டவுட் வந்ததுனால 1000 லிட்டராகவே போட்டோம். ஸோ என் வீட்டோட 4 சைடுமே இப்போ நான் ஜஸ்ட்டு இந்த ஏரியா எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் இதை காமிக்கிறேன். இன்கேஸ் யாராவது கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க, இன் அண்ட் அரௌண்ட் கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ரெண்டல் பர்பஸ் தான், எப்படியும் யாராவதுக்கு வில்லிங்காக இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஆக்சுவலாக இந்த வீடுக்கு ரைட் சைடில் தான் என் ஒய்ஃபோட வீடு, அதாவது எங்கள் மாமியாரோட வீடு இருக்குது. ஸோ ஏரியாவும் பார்த்திங்கன்னா 4 சைடுமே பார்த்திங்கன்னா நல்லா சேஃபான டெவலப்பிங் ஏரியா தான், நல்லாவே டெவலப் ஆயிடுச்சு. இது எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற எம்டி லேண்டு. ஆக்சுவலாக 6 சென்டில் நாங்கள் வந்து வாஸ்துப்படி ஃபஸ்ட்டு வந்து பேக் சைடு தான் கட்டணும் அப்படிங்கிறதுனால பின்னாடி முதல் கட்டியிருக்கோம். இதோட அந்த பேலன்ஸ் ஏரியா தான் அது. இப்போ இந்த வீட்டோட அவுட்டர் ஏரியாவை நான் அப்படியே ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் அப்படியே காமிக்கிறேன். ஆக்சுவலாக கிச்சனை வந்து நாங்கள் லைட்டாக 8க்கு 10ன்னு சொல்லிட்டு முன்னாடி கொஞ்சம் எலிவேட் பண்ணதுனால அவுட்டர் ஏரியா பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஆள் போகிற மாதிரி தான் இருக்குது. பட் அது நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறதுனால ஜஸ்ட் அது கிச்சனை கொஞ்சம் முன்னாடி வந்து கொண்டு வந்துட்டோம். ஸோ இப்போ நான் ஒரு அப்படியே அந்த அவுட்டரில் சுற்றி காட்டுறேன். காம்பவுண்ட் வால் எல்லாமே பார்த்திங்கன்னா பக்காவாக பிளான் பண்ணி கட்டியாச்சு. இந்த காம்பவுண்ட் வாலில் தான் கொஞ்சம் எனக்கு எக்ஸ்பென்சஸ் கொஞ்சம் அதிகமாயிருச்சு. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் அப்படியே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நீங்கள் பார்க்கும்போதே புரியும். ஏன்னா காம்பவுண்ட் வால் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இன்னொரு வீட்டோட காம்பவுண்ட் வால் இருக்கிறதுனால அங்கே எனக்கு வந்து ஜஸ்ட் ஒரு 20 ஃபீட்டு தான் தேவைப்பட்டுச்சு. அதே மாதிரி வீட்டோட பேக் சைடு பார்த்தீங்கன்னா 36 ஃபீட்டு தேவைப்பட்டுச்சு. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 40, சைடில் தான் பார்த்தீங்கன்னா 71 ஃபீட்டு. அதாவது டோட்டலாக எனக்கு 168 ஃபீட்டுக்கு வந்து காம்பவுண்ட் வால் கட்ட வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சு. அதனால் எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பென்சஸில் கொஞ்சம் அதிகமாக வந்துருச்சு. நான் உங்களுக்கு எக்ஸ்பென்சஸை பற்றி கடைசியாக சொல்கிறேன், டோட்டலாக எஸ்டிமேஷன் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த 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 காம்பவுண்ட் வால் தான் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா லென்த் அதிகமாகிருச்சு. இன்னொன்று, நான் வீட்டை ஆல்ரெடி பின்னாடி கட்டிட்டு முன்னாடி இன்னுமே காலி இடம் இருக்கிறதுனால என்னால் காம்பவுண்ட் வால் பாதியிலேருந்து கட்ட முடியாத சுச்சுவேஷன் அப்படிங்கிறதுனால தான் ஃபுல் த்ரூ அவுட்டு 6 சென்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் கட்ட வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சு. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஆக்சுவலாக வெளியில் இன்னொரு பாத்ரூம் பிளான் பண்ணியிருந்தோம். அப்புறம் சரி இப்போதைக்கு தேவையில்லை அப்படிங்கிறதுனால தான் உள்ளே வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூமும் ஒரு காமன் பாத்ரூம் பிளான் பண்ணிட்டோம். அதனால் நான் வெளியில் பாத்ரூம் கட்டல. ஸோ இது பார்த்திங்கன்னா முன்னாடி பார்த்திங்கன்னா எல்லாமே மண் ஃபில் பண்ணியிருக்கு. ப்ராப்பராக பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து மண் கொட்டி 3.5 ஃபீட்டுக்கு கிட்ட மண் கொட்டியிருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒன்று பார்த்திங்கன்னா செப்டிக் டேங்க்கு, இன்னொன்று வந்து வாட்டர் டேங்க்கு. செப்டிக் டேங்க்கு ரெண்டுக்குமே பார்த்திங்கன்னா கெப்பாசிட்டி வந்து 8000 லிட்டர் பிளான் பண்ணியிருக்கு. இன்னும் கேட்டெல்லாம் வந்து இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. இதுக்கு ரீசன் பார்த்திங்கன்னா இன்னும் நான் ஃபேவர் பிளாக் பதிக்கிற வேலை இன்னும் கொஞ்சம் வேலை பெண்டிங் இருக்குது. எல்லாத்தையுமே வந்து ஒரு 1 மந்த்துக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஸோ கார் ஷெட்டு போடுற மாதிரி இதெல்லாம் பிளான் இருக்கிறதுனால தான் இன்னும் கேட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணாமல் வச்சுருக்கு. ஸோ அவ்வளோதாங்க, வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். முடிஞ்ச வரைக்கும் நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எனக்கு ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கெல்லாம் வரல. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இந்த வீடு பார்த்தீங்கன்னா டோட்டல் எஸ்டிமேஷன் வந்து பில்டிங்க்கு மட்டும் பார்த்தீங்கன்னா எனக்கு 23 lakhs ஆச்சு. பில்டிங் இல்லாமல் இந்த காம்பவுண்ட் வாலை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 4.5 லேக்ஸ் கிட்ட வந்துருச்சு. ஏன்னா ஃபீட் அதிகமாக இருக்குது. ப்ளஸ் மண் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இன்ஜினியர் வந்து எக்ஸிஸ்டிங் ரோட்லேருந்து 2.5 அடிக்கு மேலே ஏற்றி தரேன் அப்படின்னு தான் சொல்லியிருந்தார். பட் நம்ம ரோடை பற்றி தெரியுங்கள, ரோடு வந்து ரோட்டு மேலேயே திருப்பி ரோடு போடுவாங்கங்கும் போது வீடு ஃபியூச்சரில் வந்து வீடு கீழே போய் ரோடு மேலே வந்துடும் அப்படிங்கிறதுனால நாங்கள் கூட இன்னொரு ஃபீட் இன்க்ரீஸ் பண்ணதுனால நல்லாவே வீடு வந்து நல்லா மேலே இருக்கும். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே புரியும். ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். யாராவது வீடு வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.